Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அன்பு நண்பர் idumbavanamkarthik அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். கார்த்தி வணக்கம்.
வணக்கம்.
நலமா? ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். கவினோட ஆணவ படுகொலைக்கு இதுவரைக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வாயை திறந்து ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. இதற்கு என்ன காரணமா இருக்க முடியும்? வாக்கு வங்கி அரசியல் மட்டும்தான் ஒரே காரணமா?
வேற என்ன இருக்க போகுது?
ம்
சாதிய வாக்கு அரசியல் அவ்வளவுதான். இதுல வந்து ஆளக்கூடிய திமுக அரசு வந்து சமூக நீதி அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஒரு நாளைக்கு 40 ரூபாய் சொல்லுவாங்க.
ம் கண்டிப்பா.
ஆனா திமுக அரசு வந்து இதுல என்ன மாதிரி செயல்பாட்டம் எடுத்துச்சு?
ம்
இதுல வந்து திமுக ஒரு வார காலம் வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. குறிப்பா ஐயா ஸ்டாலின் வாய் திறக்கவே இல்லை. கண்டிக்கவோ இல்லை வருத்தம் தெரிவிக்கவோ இரங்கல் தெரிவிக்கவோ எதுவுமே இல்லை. கடைசியா தூத்துக்குடி போன பிறகு அங்கே போகலை அப்படின்னு விமர்சனம் வந்துடக்கூடாதுங்கிறதுனால கடைசியா தூத்துக்குடியில் உட்காந்துக்கிட்டே தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்றாரு. அப்போ ஆளக்கூடிய திமுக அரசு இதுல ரொம்ப அதை கண்டும் காணாது இதை கடந்து போகணும்னு நினைச்சாங்க.
இல்ல, கவினோட அப்பா கிட்ட நீங்க சென்னை வந்தீங்கன்னா என்னை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதா சொல்றாங்க.
அவங்க ஏன் சென்னை வந்து பார்த்து என்ன போறாங்க?
ம்
4 நாட்கள்ல உடம்ப வாங்க மாட்டேன்னு போராடினப்ப இப்போ பார்க்கல, அப்போ கூப்பிட்டு பேசல.
ம்
இப்போ உடம்பெல்லாம் எரிச்ச பிறகு இப்போ வந்து பார்த்து என்ன போறாங்க?
எனக்கு அந்த இடத்துல தான் ஒரு கேள்வியும் வருது.
இல்லை முடிச்சு வரேன்.
சில ஓகே.
இதில் வந்து ஆளக்கூடிய திமுக இவ்வாறு பண்றதுல நமக்கு வியப்பு கிடமில்லை. ஏன்னா காலங்காலமாக இதான் பண்ணி வர்றாங்க. ஆனால் நான் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மாற்றான அரசியலை வைக்க போறேன் என்று சொல்லக்கூடிய விஜய் இதுல வாயே திறக்கல.
ம் ம்
ஒரு பக்கம் பெரியார் ஈவேரா கொள்கையை வழிகாட்டி கொள்கை தலைவர், இன்னொரு பக்கம் அண்ணல் அம்பேத்கர் தலைவர்.
அம்பேத்கர்.
ஆனால் வாயே திறக்கல. ஏன் வாயே திறக்கலன்னா சாதிய வாக்கு அரசியல்.
ம்
விஜய்க்கு இந்த ஆணவ கொலை, அது தனிச்சட்டம் வேணும், இந்த சாதியத்தோட கோரம், இதெல்லாம் குறித்தெல்லாம் புரிதல் இருக்க வாய்ப்பு இல்லை. அவர் கட்சி நடத்தவே ஜான ராகிசாமி வச்சு நடத்துவார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய ஜான ராகிசாமியோ மற்றவங்களோ இதை நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு வாக்கு அரசியலில் பின்னடைவு தந்துடும், தென் மாவட்டங்களில் வாக்கு செலுத்த மாட்டாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து எதிராக மாறிடுவாங்க அப்படின்னு எதை சொல்லியிருப்பாங்க.
ம்
அந்த வாக்கு அரசியல மனசுல வச்சுட்டு வாய் திறக்கல.
ம்
சொல்லப்போனா விஜய் முழுக்க முழுக்க லாப நட்ட கணக்கோடு தான் அந்த அரசியலே முழுமையாக நகர்த்துறாரு. ஏன்னா மாற்று அப்படிங்கிற முழக்கத்தை வச்சுட்டு வர்ற எல்லாரும் திமுக அதிமுக ரெண்டு பேரும் கட்சியும் அடிச்சு தான் வருவாங்க. அது வந்து தொடக்கத்துல 96 வைகோ, விஜயகாந்த், கமலஹாசன் எல்லாருமே. ஆனா இவர் வந்து வர்றப்ப திமுக மட்டும் அடிச்சாரு, அதிமுக அடிக்கல.
ம்
ஏன்னா அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம்ங்கிற இன்னொரு திட்டம். அதனால அதிமுக இப்போ வரைக்கும் பேசாம அதை அப்படியே கடந்து போறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொன்னு என்னன்னா, இந்த கமலஹாசன் வந்து கன்னடம்ங்கிற மொழிங்கிறது தமிழ்லேருந்து பிறந்துச்சு அப்படின்னு சொன்னார்.
நிச்சயமா.
அப்ப கர்நாடகாவில் கலையபுரம் கடும் அச்சுறுத்தல், மிரட்டல், படத்தை ஓட விட மாட்டோங்கிற அளவுக்கு போனாங்க. அந்த மாநில நீதிமன்ற நீதிபதியே வந்து ஒரு இனவாதி போல பேசினார். இவ்வளவு நடந்தப்ப கருத்துரிமைன்னோ இல்லை வந்து தமிழுக்கும் கன்னடத்துக்குமான அந்த திராவிட மொழி குடும்பம்ங்கிற உறவை வந்து இல்லைங்கிறாங்க அப்படின்னும் எந்த வார்த்தையும் வாய் திறந்து விஜய் பேசல. ஏன்னா பேசினா ஜனநாயகன் படம் கர்நாடகாவில் ஓடாதுங்கிற அந்த லாப நட்ட கணக்கு.
ம்.
அப்ப இவர் தொடங்கினத்துலேருந்து பார்த்தா ஒரு சித்தாந்த அரசியல், ஒரு கொள்கை சார்ந்த அரசியல், அப்படியே ஒரு ஒரு கள அரசியல், ஒரு வந்து மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய சேவை அரசியல் அப்படி இல்லாம முழுக்க முழுக்க வாக்கு அரசியல், விளம்பர அரசியல், அப்புறம் வந்து இந்த ஆடம்பர அரசியல், இதைத்தான் பண்றாரு.
ஆனா adhavarjuna என்ன சொல்றாருன்னா, எல்லாத்துக்கும் தலைவர் பதில் சொல்லணும், கண்டனம் தெரிவிக்கணும், பேசணும், அறிக்கை விடணும் அப்படின்னு அவசியமே இல்லை, சிலதுக்கெல்லாம் நாங்களே பதில் சொன்னா கூட போதும் அப்படிங்கிறாரு. இந்த பதிலை எப்படி பாக்குறீங்க?
அப்புறம் எதுக்கு தலைவர், அப்புறம் எதுக்கு தலைவர்ங்கிறேன்.
ம்.
ஒரு சாதிய ஆணவ படுகொலை இதுக்கு எதிராக பேச மாட்டாங்கன்னா அப்புறம் ஒரு கட்சிக்கு தலைவர் இதை கூட பேச மாட்டாங்க, எதை பேசுவாரு?
ம். ம்.
நீ வந்து ஆளுங்கட்சியாவோ எதிர்கட்சியாவோ சட்டமன்ற உறுப்பினராவோ பாராளுமன்ற உறுப்பினராவோ இன்னும் அமரல, அதிகாரத்தோட அந்த நிழலை கூட தொடல. இப்போதே நான் வாய் திறக்க மாட்டேன், எனக்கு கீழே உள்ளவங்க தான் வாய் திறப்பாங்க அப்படின்னா அநியாயத்தை அக்கிரமத்தை கண்டு ஒருத்தன் வாய் திறந்து கண்டிக்கிறான்னா அவன் தானே தலைவன்.
நிச்சயமா.
அதுல வந்து நான் கண்டிக்க மாட்டேன், நான் ஒரு ஆளை சொல்லுவேன், அவர் தான் கண்டிப்பாருன்னா ஏன் கண்டிக்கிறது என்ன பிரச்சனை?
ம்.
கொள்கை வழிகாட்டுங்கிறீங்க, பெரியார் இவர சாதி ஒழிப்பு தான் பேசதான் நீங்க சொல்றீங்க. அதே போல இந்த பக்கம் அண்ணல் அம்பேத்கர் சாதி ஒழிப்புக்காக வாழ்நாள் முழுமைக்கும் பாடுபட்டார். அப்ப கொள்கை வழிகாட்டியை வச்சுக்கிட்டு அவங்க உருவத்துக்கு வந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு அவங்க கோட்பாடை காட்டுல பறக்க விடுவேன்னா
இல்ல, அந்த கொள்கை தலைவர்களே ஒரு விதத்துல ஒரு சாதிய அடையாளத்துக்காக தான் பயன்படுத்துறாருங்கிற விமர்சனமும் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து கொள்கை அப்படின்னு கேட்டால் அதுல தெளிவான ஒரு புரிதல் இல்லை. அதாவது மத சார்பற்ற சமூக நீதிங்கிறாங்க. அப்ப மத சார்பு கொண்ட சமூக நீதினு ஒன்று இருக்காங்கிற கேள்வி அங்கேயே பிறக்குது.
ம். ம்.
இதுல 5 பெரும் கொள்கையை வழிகாட்டி ஈவரா, அம்பேத்கர், காமராசர், அஞ்சலையம்மாள், வேலுநாச்சியாருங்கிறாங்க.
அண்ணல் அம்பேத்கர், காமராஜர்.
இதுல வந்து அஞ்சலையம்மாளும் காமராசரும் கொள்கையை ஏற்றுக்கொண்ட கொள்கை காந்தியம். அவங்க ஒரு கொள்கையை வைக்கல, ஏற்றுக்கொண்ட கொள்கை காந்தியம். காந்திய கோட்பாட்டை முழுவதுமாக எதிர்த்தவர் ஈவரா. அப்புறம் அந்த பக்கம் வேலுநாச்சியார், அவங்க வந்து அடிமை நாட்டில் வாழ்ந்தாங்க.
ம்.
அவங்க ஒரு விடுதலை போராட்டத்துக்காக போராடின, விடுதலை போருக்காக என்ன ஒரு பேரரசி. அவங்க எந்த கோட்பாட்டையும் ஏற்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை. அவங்க நாட்டின் விடுதலைக்காக அந்த அந்த அன்னைக்கு இந்தியாங்கிற கட்டமைப்புலாம் கூட அன்னைக்கு இருந்த அந்த மண்ணின் விடுதலைக்காக பாடுபட்டாங்க. அதுவே ஒரு கோட்பாடு, அதையே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஈவேரா வந்து வெள்ளைக்கார ஆளுன்னாரு, இந்தியா சுதந்திர நாளை வந்து கருப்பு நாள்னு வர்ணிச்சாரு.
ம்.
அப்ப இது முரண்பாடாகுது.
கொள்கையிலேயே முரண்பாடு இருக்கு.
அப்ப தெளிவான தீர்க்கமான எந்த கோட்பாடும் அங்க இல்லை. இப்ப அண்ணல் அம்பேத்கர் வந்து சாதி ஒழிப்புக்கு வந்து பௌத்த மதத்துக்கு மாறுறாரு. ஆனா ஈவெரா பொறுத்த வரைக்கும் கடவுள் மறுப்பை வந்து சாதி ஒழிப்புக்கான ஒரு ஒரு வாய்ப்பாக ஆயுதமாக பார்த்தார். அப்ப நீங்க சாதியை ஒழிக்க சமத்துவத்தை பேணுவதற்கு என்ன செய்ய போறீங்க?
ம்.
சமூக நீதினு பேசுறீங்க, இயற்கை நீதியை பேசணும்ல.
நிச்சயமா.
ஒருத்தன் கொலை செய்யப்படுறான், ஆணவ கொலை செய்யப்படுறான், அதற்கான இயற்கை நீதியை பேசாம நான் சமூக நீதியை பேசுவேன்னா, சமூக நீதினா 10 விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டுல உங்க நிலைப்பாடு என்ன?
ம்.
அருந்ததி மக்களுக்கான உள் இடஒதுக்கீட்டுல உங்க நிலைப்பாடு என்ன?
எதுவுமே சாதிவாரி கணக்கு கூட எடுக்கணும்னு சொல்றாங்க, அது கூட எடுக்கணும்னு சொல்றாங்க.
ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
மற்ற விவகாரங்கள் வாய் திறக்கலையே.
ம்.
அப்ப தெளிவான தீர்க்கமான எந்த பார்வையும் இல்லை.
இல்ல, இப்ப
முழுக்க முழுக்க வாக்கரசியல் கணக்கு தான்.
அவங்க சொல்ற மாதிரி கூட விஜய் பேசலன்னா கூட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசணும்ல. புசி ஆனந்தும் பேசல, ஆதவ அர்ஜுனாவும் கண்டிக்கல.
புஷி ஆனந்தெல்லாம் பேசணும்னு நினைக்கிறதே ஒரு பரிதாபம்.
இல்ல, பொதுச் செயலாளர்.
அதான் பரிதாபங்கிறேன். அந்த கட்சியில வந்து ஒரு பொதுச் செயலருங்கிற பொறுப்பு வந்து எவ்வளவு ஒரு உயரிய பொறுப்பு.
ம். ம்.
இங்க அண்ணா வகித்த பொறுப்பு இது. அறிஞர் அண்ணா எப்படிப்பட்ட ஒரு மேதமையான ஒருத்தர், ஒரு ஆளுமை. ஆனா இங்க bussyanand வந்து அது வணக்கமே வர மாதிரி சொல்றாரு. அது கூட வந்து அது கூட நம்ம ஒரு பேசுற அந்த வேகத்துல மாறி வருதுன்னு வச்சுக்குவோம்.
மானை வளர்க்கணும்.
அவருக்கு எந்த கோட்பாட்டு புரிதலும் இல்லை, எந்த கொள்கை தெளிவும் இல்லை. அவர்கிட்ட வந்து இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை எதிர்க்கிறதா சொல்லி அந்த போராட்டம் பண்றாங்க. அவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து அந்த ஒளிவாங்க நெட்டி எதுக்காக எதுக்குறீங்க அப்படின்னு கேட்கிறப்ப அவருக்கு கடைசி வரைக்கும் சொல்லலை, ஏன்னா அவருக்கு தெரியாது.
ம்.
அப்ப அந்த கட்சியே அந்த லட்சம் தான் இருக்கு.
ம். இப்ப இது நாள் வரைக்கும் மக்கள் விரும்பும் முதல்வர் உங்கள் விஜய் அப்படிங்கிற தலைப்பு மாறி பட்டியல் சமூக விரோதி விஜய் என்று அந்த சமூக மக்களால பரப்புரை செய்யும் அளவிற்கு இந்த பிரச்சனை பூதாகாரமா வெடிச்சிருக்கு. அதன் பிறகும் கூட நான் பேச மாட்டேன் அப்படின்னு மௌனம் காக்குறாருன்னா விஜய் அவர்களுக்கு சாதி வாக்கு வங்கி அந்த அளவுக்கு முக்கியமா போச்சா?
அவருக்கு வாக்கு வங்கி தான் முக்கியம், வாக்கு அரசியல் முக்கியம்.
ம். அப்போ பாதிக்கப்பட்ட சமூக மக்களோட வாக்கு அவருக்கு முக்கியமா படலையா?
அதெல்லாம் அதாவது அதெல்லாம் அதெல்லாம் அதை பற்றிலாம் அவருக்கு கவலை கிடையாது.
ம்.
அவருக்கு தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி சொல்லுவார்.
ம்.
அதாவது இப்போ திமுக அதிமுக வந்து வியூக வகுப்பாளர் வச்சிருக்காங்க. இப்போ சுனில வந்து கடந்த காலத்தில் அதிமுக வச்சிருந்தாங்க, இப்போ திமுக வச்சிருக்காங்க, பிரசாந்த் கிஷோர் திமுக வச்சிருந்தாங்க. இதுல வந்து அவங்க தேர்தலில் வந்து தேர்தல் நெருக்கத்தில் இல்லை தேர்தலுக்கு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எப்படியெல்லாம் எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு தேர்தல் வியூகங்கிற பேரில் அவங்க ஒரு கருத்துருவாக்கம் செய்வாங்க. ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி வந்து கட்சி நடத்தவே வச்சிருக்காரு விஜய்.
ம்.
கட்சியே ஜான் ஆரோக்கியசாமி கட்டுப்பாட்டுலாம் இருக்குது. யாரை கட்சிக்குள்ளே சேர்க்கலாம், யாரை சேர்க்க வேண்டாம், என்ன இதுக்கு நிலைப்பாடு எடுக்கலாம், இதுக்கு என்ன அறிக்கை கொடுக்கலாம், எல்லாத்தையும் அவர் தான் முடிவு பண்ணுறாரு. அப்படி இருக்கிறப்ப அவர் எழுதி கொடுத்துருப்பாரு. அவர் எழுதி கொடுத்தா வெளியிடுவாங்க, அவர் வேண்டாம்னா வேண்டாம்பாங்க, அவ்வளோதான். விஜயோட அரசியல் பிடித்தது அவ்வளோதான்.
இப்ப இவர் வந்து ஒரு பொது தலைவராக தான் தன்னை வந்து முன்னிறுத்துகிறாரு. அப்ப எந்த ஒரு சாதிக்கும் ஒரு பக்க சார்பு எடுக்காம எல்லாருக்கும் பொதுவா தான் அவர் நடந்துகிட்டே இருக்கணும். முக்குலத்தோர் வாக்கு வங்கி அரசியலை கணக்குல எடுத்துக்கிட்டு இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்காம இருக்கிற விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்ட சமூகமான தேவேந்திர குல வேளாளர்களோட வாக்கு இவருக்கு முக்கியமா படலையான்னு கேட்கிறேன். அப்ப அவங்களுக்கெல்லாம் இவர் தலைவரா இல்லையா?
அதுக்கு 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 விஜய் தான் பதில் சொல்லணும். அதுக்கு விஜய் தான் பதில் சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா குறிப்பிட்ட வாக்கு வங்கியை மனசில் வச்சுக்கிட்டு அந்த அதுக்காக நான் வாய் திறக்க மாட்டேன், அதை பற்றி நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு கள்ள மௌனம் சாதிக்கிறதுலாம் ஒருபோதும் ஏற்படுவதில்லை. இது ஒரு அயோக்கியத்தனமான அரசியல், சாதிவாதிகளுக்கு மறைமுகமாக துணை போகிற அரசியல்.
இன்னொரு பக்கம் ம் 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 அவங்களுடைய தொண்டர்கள் வந்து ஒரு விதமான சமாதானம் சொல்றாங்க. அது கேலி கூத்தாவே இருந்தாலும் அதையும் கணக்குல எடுத்துக்கிட்டு ஒரு கேள்வியா கேட்கிறேன். எங்களுடைய கொள்கையே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான். அதாவது எங்களுடைய பார்வையில எல்லாருமே சமம் தான். இப்ப இந்த ஜாதி ஆணவ படுகொலைக்காக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையோ இல்லைன்னா அந்த ஆணவ படுகொலையை செய்த சுர்ஜித்தின் சமூகத்தையோ குறிப்பிட்டு பேசுனா அதுவே ஒருத்தரை தாழ்த்துற மாதிரி ஆயிடாதா?
சமூக நாம ஒரு சமூகமே அப்படி பண்ணுச்சுன்னு யார் சொல்ல வர்ற?
கரெக்ட்.
அவன் குடும்பத்தார், அந்த குடும்பத்தார் பண்ணாங்க, அவன் சுர்ஜித்துன்னு ஒருத்தன் பண்ணான், அவங்க பெற்றோர் துணை போனாங்க.
ம்.
இதுல வந்து பாதிக்கப்பட்டது வந்து தம்பி கவினோட குடும்பம். அப்ப கவினுக்கோட படுகொலைக்கு நீதி வேணும். இதோட வந்து சாதி ஆணவ கொலைகளுக்கு வந்து தனிச்சட்டம் வேணும். அதுக்கு இனிமேல் இந்த சாதி ஆணவ கொலைகள் வந்து நடக்காத வண்ணம் தடுக்கப்படணும். இதை பேச என்ன தயக்கம்?
ம்.
யார் வந்து ஒட்டுமொத்த சமூகத்தை குற்றப்படுத்த சொன்னா? சுர்ஜித்தை பேசு, அவன் பெற்றோரை கைது பண்ணு பேசு.
இல்ல, அப்படி பேசினா தான் ஒரு சமூகத்தை தாழ்த்துற மாதிரி ஆயிரும். அது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற என் கொள்கைக்கு எதிராக போயிரும்.
அதாவது உண்மையிலே சொல்ல போனா தவெகவோட செய்தி தொடர்பாளரோட நிலைமை வந்து ஒரு பரிதாபம்.
ம்.
ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் இவங்க பேச முடியும்.
நிச்சயமா.
அதனால இதுக்கு பேசாம இருக்கிறதால அதுக்கு பதில் சொல்ல முடியாம என்னென்னமோ வாய்க்கு வந்தது ஆளுக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அவர் வந்து தலித் செயல்பாட்டாளரோடு ஆலோசிச்சுட்டு இருக்கிறாரு, அப்புறம் வந்து சட்ட வல்லுநரோடு கலந்தாய்வு பண்றாரு.
ம். ஆமா, நடக்க போற இரண்டாவது மாநாட்டுல இந்த படுகொலையை கண்டிச்சு பேசுவாரு அப்படின்னு சொல்றாங்க.
எப்ப அதாவது அவனை கொன்று அவங்க பெற்றோர் 4 நாட்கள் 5 நாட்கள் போராடி உடலை எரிச்சு அதெல்லாம் முடிச்சு கடைசியா அடுத்த மாசம் பேசுவார்.
ஆகஸ்ட் 21ஆம் தேதி. ம். இல்ல, எந்த இடத்துல அந்த ஆணவ படுகொலையை செய்த சமூகம் செறிவா இருக்கோ அங்க வந்து எங்க தளபதி கண்டிப்பாருங்கிறாங்க.
என்ன இது?
ம்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றதும் இல்லை, பார்க்க போறதும் இல்லை, சம்மந்தமே இல்லாமல் மாநாட்டில் பேசுவார்னா அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா?
ம்.
இவர் ஆறுதல் சொல்லுவார், இவர் வந்து நீதிக்கு குரல் கொடுப்பாருன்னு கேலி கூத்து.
ம். இப்ப நாம அவங்க மேல இந்த விமர்சனத்தை முன்வைக்கும் போது, இப்ப நான் கேட்க போற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும், இருந்தாலும் நீங்க ஒரு தெளிவு கொடுத்துருங்க. நாம ஆணவ படுகொலையை விஜய் கண்டிக்கலையே அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோகுல்ராஜோட கொலையை நீங்க எப்படி பேசுனீங்க? அண்ணன் சீமான் வந்து முதல்ல இதை தற்கொலை அப்படின்னு தானே சொன்னாரு,
கோகுல்ராஜ் கொலையை வந்து தொடக்கத்துல வந்து தற்கொலை அப்படின்னு தான் சொல்லப்பட்டுச்சு.
செய்தி அப்படிதான் வந்துச்சு.
அதுக்கும் பிறகுதான் அது வந்து படுகொலை, ஆணவ படுகொலைன்னு தெரிய வருது.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி அதுக்கு பிறகாக கொடுத்த அறிக்கையில வந்து அது சாதிய ஆணவ கொலை அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டிருக்கும். அதனால நமக்கு ஒன்றும் அதில் நிலைப்பாடு இல்லை. நம்ம வந்து ஆதரிச்சா இல்லை, கோகுல்ராஜா இருக்கட்டும், இல்லை வந்து உடுமலைப்பட்ட சங்கரா இருக்கட்டும், கண்ணகி முருகேசனா இருக்கட்டும், யாரோட படுகொலையும் சாதி ஆணவ கொலையும் ஏற்படுவதில்லை. அது வன்மையான கண்டனத்துக்குரியது.
நிச்சயம்.
அதனால நம்ம எதையும் ஆதரிச்சிக்கல.
ம்.
நமக்கு இதுல வந்து எந்த லாபமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த சாதியும் சாதியத்தை வச்சு நடக்கக்கூடிய வன்முறை வெறியாட்டமும் ஆணவ கொலையும் தமிழ் சமூகத்தை வந்து பிளந்து பிரிக்குது. ஒரு கோடரி காம்பாக ஒட்டுமொத்தமாக ரெண்டா துண்டாக்கி போடுது. அது நாம் எடுத்து வைக்கக்கூடிய தமிழ் தமிழர் தமிழர் ஓர்மைங்கிற அரசியலுக்கு தான் பின்னடைவாக மாறுது.
ம்.
அப்ப நாம் தான் இந்த அரசியல்னு பார்த்தா கூட நாம் இதை பார்க்க தான் படுறமே ஒழிய நமக்கு எந்த லாபமும் இல்லை.
நிச்சயமா. இப்ப ஆண்டுதோறும் வந்து 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் நல்ல மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சியை விஜய் அவர்கள் தொடர்ந்து முன்னெடுக்கிறார். அப்படி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னாரு, போதை மருந்துகளை விலக்கி வைக்கிற மாதிரி ஜாதி மதத்தையும் நீங்க வந்து தூரமா ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்ப வந்து அவரை எல்லாருமே ரொம்ப சிறப்பான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வாழ்த்துனாங்க. ஆனா அதே நேரத்துல கட்சி தொடங்கிய போது அந்த முதல் மாநாட்டுல என்னுடைய சித்தாந்த எதிரி யாருன்னா பாஜகவை அறிவிச்சாரு. பாஜகவோட மைய அரசியலே இந்த ஜாதி மதத்தை வச்சு அரசியல் செய்யறது தான். இன்னைக்கு ஒரு ஜாதி ஆணவ படுகொலை நடந்த போது இவர் அதை வாய் திறந்து கண்டிக்காத போது இவருக்கும் பாஜகவுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு?
இதாவது பாஜக எதிரி, அவன் வந்து ஒரு ஆபத்தான கோட்பாட்டை கொண்டிருக்கிற எதிரி.
ம். சரி.
தவெக பொறுத்த வரைக்கும் எந்தவித கோட்பாடும் இல்லாத உதிரி.
ம். ம்.
அவங்களுக்கு கோட்பாடு, சித்தாந்தம், கொள்கை தெளிவு, அரசியல் நிலைப்பாடு, ஒரு சமூகம் குறித்தான பார்வை, ஒரு பரந்துபட்ட சிந்தனை, ஒரு தொலைநோக்கு பார்வை எதுவுமே கிடையாது.
ம்.
இதுல வந்து நாற்காலி, முதலமைச்சர் நாற்காலியில போய் அமர்ந்துக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணி குறுக்கு வழியில போய் அமர்ந்துட முடியாதா அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளரை வச்சுக்கிட்டு அவங்க வந்து தன்னோட திரை கவர்ச்சியை எந்த அளவுக்கு முதலீடாக பயன்படுத்த முடியுமோ அவ்வளோ பயன்படுத்துறாங்க.
ம். இப்ப தமிழக மக்கள் மத்தியில பாஜக மேல இருக்கிற அந்த வெறுப்புணர்வை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினாலதான் பாஜக வந்து என்னுடைய சித்தாந்த எதிரின்னு அறிவிச்சாரோ?
அதெல்லாம் பாஜக பி டீம் முத்திரை குத்துருவாங்கிற பயத்துல தான் பாஜக எதிரின்னு அறிவிச்சார்.
ஆனா இப்ப பாஜக செய்யற அரசியலை தானே நீங்களும் செய்யறீங்க. அவங்களும் கண்டிக்கல, நீங்களும் கண்டிக்கல.
அவங்க மொத்தத்தில் பார்க்குறப்ப அரசியலே பண்ணலை.
ம்.
மாசத்துக்கு ஒரு நிகழ்வு, ஒரு கோட்டா மாதிரி மாசத்துக்கு ஒரு நிகழ்வு பண்றாங்க.
ம்.
அதை விட அவங்க தூங்கிடுறாங்க.
ம்.
திரும்ப அடுத்த மாசம் ஒரு நிகழ்வு, அதோட முடிஞ்சிருது.
ம்.
கட்சியை வந்து வந்து ஒரு அடிப்படை அரசியல் புரிதல் கொண்ட ஆட்களா வந்து அவங்க கட்டமைக்கல.
ம்.
கட்சி வந்து கட்சிக்காரங்க எப்படி இருக்காங்கன்னா, தலைக்கு மேலே துண்டெடுத்து சுத்துறதும், இல்லை வந்து டிவிகே டிவிகேன்னு கத்துறதும், இல்லை மாற்று கட்சிக்காரங்க வர்றாங்கன்னா அவங்கள நோக்கி tvk டிவிகேன்னு அங்கே கூச்சல் போடுறது, இல்லை வந்து விளையாட்டு திடல்ல அப்புறம் வந்து திரையரங்கில் போய் கொடியை காட்டுறது, விஜய் மாதிரி தோளில் துண்டை போட்டுக்கிட்டு அந்த அவர் மாதிரி ஒரு இமிட்டேஷன் பண்ணுறது, இதைத்தான் பண்ணுறாங்க.
கத்துறதும். ம்.
இதுதான் அரசியல் புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா அங்கே தலைமை முதல் கடைக்கோடி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்காங்க, யாருக்கும் எந்த புரிதலும் இல்லை.
அரசியலற்ற அரசியல் கூட்டம்.
ஆமாம், அரசியலற்ற அரசியல் கூட்டம். அவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க, ஆனால் அரசியல் அவங்களுக்கு வரல.
ம்.
இதுல வந்து ஒரு ஆளுமைகளா சொல்லணும் அப்படின்னு ஒரு 5 பேர் யோசிச்சா யாரும் கணக்கு போடல.
ம்.
இங்கே கமலஹாசன் வர்றப்பயாவது ஒரு பொன்ராஜ் வந்தார், ஒரு பழக்க பருப்பையா வந்தார், ஒரு மகேந்திரன் வந்தார், ஒரு எழுத்தாளர் ஞானசம்பந்த ஐயா பட்டிமன்ற பேச்சாளர் வந்தார், எழுத்தாளர் பாரதி கிருஷ்ணகுமார் வந்தார், ஒரு 5 பேர் 6 பேர் வந்தாங்க. ஒவ்வொருத்தர் வர்றப்பையும் ஒரு இப்போ விஜயகாந்த் வர்றப்ப கள தளபதிகளை போல களத்தை விளைச்சக்கூடிய ஆட்கள் போல ஒரு 5-6 பேர் வந்தாங்க. ஆனால் இவருக்கு ஒருத்தருமே இல்லையே அப்படிலாம் சொல்ற மாதிரி இல்லையே.
ம். ம்.
எல்லாருமே அவங்களோட பேச்சு, அவங்க தொடர்ச்சி, அவங்க பேச்சை போட்டு மக்களை கொண்டு போய் சேர்த்தாலே இது ஒண்ணும் இல்லை, வெத்து வெட்டுன்னு தெரிஞ்சு போகும். அந்த அளவுக்கு தான் இருக்குது.
ம். இப்ப விஜய், எடப்பாடி, ஸ்டாலின் இவங்க எல்லாருமே அந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கியை மனசுல வச்சுக்கிட்டு இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்காம கடந்துட்டாங்க. ஆனா நாங்க தான் ஜாதியை ஒழிக்கிறதுக்காக ஒரு நூற்றாண்டு காலம் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கிற இயக்கம் அப்படின்னு பெருமை பீற்றி கொள்ளக்கூடிய திராவிட இயக்கத்தை சேர்ந்த முக்கியமான தலைவர்கள் கூட இந்த ஆணவ படுகொலையை பெருசா கண்டிச்ச மாதிரி தெரியல. அதை எதிர்த்து எந்த ஒரு வலிமையான போராட்டத்தையும் முன்னெடுத்த மாதிரி தெரியலையே.
இல்லை இல்லை இல்லைன்னா இதில் ஒட்டுமொத்தமாக இந்த ஆணவ கொலை மூலமாக திமுகவோட சமூக நீதிங்கிற அந்த வேடம் வந்து தோலுரிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இதுல வந்து திராவிட இயக்கம் ரொம்ப அமைதி காத்துச்சு.
ம்.
இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு வந்து எந்த தர்ம சங்கடமும் ஏற்பட்டக்கூடாதுன்னு தான் வேலை செஞ்சாங்களே ஒழிய, அந்த மாதிரி தான் பேசினாங்களே ஒழிய, இந்த சாதி ஆணவ கொலையில ஒரு மூர்க்கமான கண்டனத்தையோ, சாதி ஆணவ கொலை நிகழுது, எந்த எந்த சாதிய ஒடுக்குமுறையால பாதிக்கப்பட்டானோ அதே சாதிய ஒடுக்குமுறையிலிருந்து மீண்டு எழுந்து வந்து படிச்சு வேலைக்கு போய் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு வாழ்க்கை தொடங்குற வேளையில அவன் குத்தி கொலை செய்யப்படுறான் அப்படின்னா இது ஏற்கவே முடியாத ஒரு பேரவலம், சகித்துக் கொள்ளவே முடியாத ஒரு பெருங்கொடுமை.
ம்.
அப்ப இது நிகழ்றப்ப ஒட்டுமொத்த திராவிட இயக்கங்களும் கிளந்து எழுந்திருக்கணும், மக்கள்கிட்ட பரப்புரை செய்யணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
ம். நிச்சயம்.
ஆனா அப்படி எதையுமே செய்யாம இந்த ஆணவ கொலை தடுக்காத நடக்காத வண்ணம் தடுக்கிறதுக்கு வந்து கடும் சட்டம் ஏற்ற அழுத்தம் தரணும்.
ம்.
எதையுமே செய்யாம சமுதாயத்துக்கு நானும் கண்டிக்கிறேன் அப்படின்னு கடந்து போறதெல்லாம் ஒரு அபத்தம் இருக்கு.
வழமை போல ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுட்டு எல்லாருமே அமைதியாயிட்டாங்க.
அப்ப தெரிஞ்சு போச்சு, அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அப்ப உங்களோட வேடம் தெரிஞ்சு போச்சு. நீங்க பார்ப்பனர் அப்படின்னா மூர்க்கமா பாய்வீங்க, அதே இடைநிலை சாதிகள் அப்படின்னா வாய முடிடுவீங்க.
ம். ம். ஏன் அந்த தயக்கம் உங்களுக்கு?
அவ்வளவுதான் திராவிட இயக்கங்களோட சாதி இருக்கு.
இடைநிலை சாதிகளை எதிர்த்து பேசுறதுல, கண்டிக்கிறதுல என்ன தயக்கம் இருக்க போகுது? வாக்கு அரசியல் மட்டும்தான்.
வாக்கரசியல் தான், வாக்கரசியல்.
திமுகவிற்கு அந்த வாக்கு போய் சேராது.
அதே காரணமாக தான் இருக்கலாம்.
ம்.
இவங்க யாருமே வந்து திராவிட இயக்கங்கள் வந்து திமுக வந்து திராவிட கோட்பாட்டை கொண்டு போய் சேர்க்குது, அந்த அடிப்படையில் ஆதரவு, அதெல்லாம் ஆதரிக்கிறோம். திமுக வந்து ஒரு தவறு பண்ணாங்க தட்டி கேட்போம், அந்த நிலைப்பாட்டில் இல்லை. திமுக ஒரு தவறு பண்ணாலும் அதை வந்து முட்டு கொடுத்து அதை ஒத்து உதக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறாங்க.
ம்.
அப்ப எல்லாருமே மூடி மறைக்கிறாங்களே ஒழிய உடைச்சி பேசவோ அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் குரலா வந்து நிற்கவோ முற்படுது
ம். இப்ப ஒரு பக்கம் வந்து சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனியாக சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி நாம கேட்கிறோம். ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதை இயற்ற மறுக்கிறாரு. இருக்கின்ற சட்டங்களே சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அண்ணன் தொல் திருமாவளவன் ஒவ்வொரு ஜாதி ஆணவ படுகொலை நடக்கும் போதெல்லாம் சிறப்பு சட்டம் வேணும், அதை இயற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதை இயற்றாத திமுக கூட தான் அவரும் தொடர்ந்து கூட்டணியில இருக்கிறாரு.
இல்லை. நாம
இந்த மனநிலையை புரிஞ்சுக்க முடியலையே.
அதாவது அவங்க என்னன்னா கொள்கை வேற கூட்டணி வேறன்னு இருக்காங்க.
ம். ம்.
திமுக சொல்ல போனா திமுகவுக்கு அப்படிதானே எல்லா கூட்டணியும் அமைக்கப்படுது.
அது எப்படி கொள்கையை விட்டுட்டு கூட்டணி?
இதில் திமுக ஆனால் அவங்க வந்து அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து திமுகவோட கொள்கை உறவு தான் சொல்றாங்க.
ம்.
ஆனால் வந்து இப்போ மாநில சுயாட்சி அப்படின்னு பேசுகிறோம். மாநில சுயாட்சின்னா ஒரு செயல்பாட்டை செய்யணும்னு நினைக்கிறோம், அதிகாரம் இல்லை, அதிகாரம் போதாமல் இருக்குது, அதிகாரம் பற்றாக்குறை இருக்குது, அதை போக்கும் விதமாக அதிகாரத்தை கேட்பது தான் மாநில சுயாட்சி. ஆனால் இந்த ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் வேணுங்கிறதுக்கு வந்து அதிகாரம் வந்து கேட்க தேவையில்லை, மாநில சுயாட்சி கேட்க தேவையில்லை. உங்கள் கையில் அதிகாரம் இருக்குன்னு நீங்கள் நிறைவேற்றலாம். ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றங்கிறது கடந்த காலத்தில் திமுகவே வச்ச கோரிக்கை தான். நாடாளுமன்றத்தில் அம்மையார் கனிமொழி வச்சிருக்காங்க. அப்புறம் ஓசூர்ல வந்து நந்தி சுவாதி கொலையின் போது 2018 ஐயா ஸ்டாலினும் இதே கோரிக்கை வச்சிருக்காங்க. ஏன் இந்த ஆண்டு அம்பேத்கர் பிறந்தநாள் அன்னைக்கு வந்து அம்பேத்கரோட பேரனை பிரகாஷ் அம்பேத்கர் கூப்பிட்டு வச்சு நிகழ்வு நடத்துறாங்க.
ம். ம்.
அந்த பிரகாஷ் அம்பேத்கர் வந்து மேடையில ஸ்டாலினை வச்சுக்கிட்டு வச்ச ஒரே கோரிக்கை, சாதிய ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்றுங்க, நீங்க இயற்றுனா வந்து இந்தியாவில் பல மாநிலங்களை பின்பற்றுவாங்க, முன்மாதிரியா இருக்கும் அப்படின்னாங்க.
ம்.
ஆனா ஏற்கனவே இந்தியாவில் ராஜஸ்தான்ல வந்து இயற்றப்பட்டிருக்கு. சமூக நீதி, திராவிட மாடல் அப்படிலாம் பேசாத சமத்துவம், ஜனநாயகம் என்றெல்லாம் நாள்தோறும் பேச்சு தெரியாத அங்க ராஜஸ்தான்ல ஏற்றப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டிலேயே ஏற்றம் எடுக்கிறாங்க.
ம்.
அப்ப இங்க வந்து இருக்கக்கூடிய சட்டங்களே போதுமானதுன்னா, இப்ப பாலியல் வன்கொடுமை தவறு தான், அது குற்றம் தான்.
ம்.
ஆனா அதை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் இல்லையா?
ம்.
இப்ப இந்திய தண்டனை சட்டம் இருக்கிறப்பவே தடுப்பு காவல் குண்டர் சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம் இல்லையா?
இருக்கு.
இப்ப பிற்படுத்தப்பட்ட ரெண்டு பேருக்கிடையே ஒரு சாதி ஆணவ கொலை நடந்தா அங்க வந்து SC ST act பொருந்தாது.
ஆமா.
அதே போல பட்டியல் பிரிவை சேர்ந்த ரெண்டு பேருக்கிடையே நடந்தாலும் இந்த SC ST act வந்து பொருந்தாது. அந்த ஆணவ கொலையில பாதிக்கப்பட்டவங்க, அதாவது கொலை செய்யப்பட்டவங்க ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் இருந்தாலும் அங்க SC ST act பொருந்தாது, வன்கொடுமை தடை சட்டம் பொருந்தாது.
ம்.
அப்ப இருக்கிறப்ப இதுக்கு தனிச்சட்டம் வேணும், இதுல இருக்கக்கூடிய போதாமைகள் வந்து நீக்கப்படணும், நீக்கப்பட்டு ஒரு சட்டம் வேணும், அது வலுவாக்கப்படணும் அப்படின்னு கேட்கிறோம். அதை கொண்டு வரது என்ன பிரச்சனை?
ம். இப்ப இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக களத்தில் தொடர்ந்து போராடக்கூடிய எவிடன்ஸ் கதிர் அவர்கள் இன்றைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது என்னன்னா, முதலமைச்சர் அவர்கள் மதிப்பிற்குரிய செய்தியாளர் ரங்கராஜ் பாண்டேவுடைய அப்பா இறந்ததுக்கு நேரடியாக அவருடைய வீட்டுக்கே போய் ம்.
இல்லை, அவர் அதை கூட குறிப்பிடல, சுவாதியோட இறப்புக்கு போனது குறிப்பிட்டார்.
ம். ம்.
சுவாதின்னு அந்த தொடர்வண்டி நிலையத்தில் நுங்கம்பாக்கம் தொடர்வண்டி நிலையத்தில் கொலை செய்யப்பட்ட சுவாதியோட வீட்டுக்கு போனதான் குறிப்பிடுறாரு.
ஆமா. ஆமா. இல்ல, ஓகே, அதையே குறிப்பிடுறாருன்னு எடுத்துக்கிட்டாலும் ரங்கராஜ் பாண்டேவுடைய அப்பாவின் இறப்புக்கும் கூட போனாரு. அங்கெல்லாம் போகக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வேங்கை வயலுக்கோ இல்ல இந்த கவின்குமாரோட வீட்டுக்கோ ஏன் போக மறுக்கிறாரு?
நியாயம் தானே?
ஆனா வெளியில வந்து சமூக நீதி, ஜாதி ஒழிப்பு, சமத்துவம் அப்படிங்கிற வேஷத்தை மட்டும் போடுறாங்க. அது எப்படி மக்கள் நம்புவாங்கன்னு எதிர்பார்க்கறாங்க?
அதாவது இவங்க வந்து கோட்பாட்டெல்லாம் ஏற்று நீக்கலை, கோட்பாட்டு வேடம் பண்றாங்க.
ம். வெறும் விளம்பர அரசியல் மட்டும்தான்.
கோட்பாட்டு வேடம் தன்னோட தவறுகளையும் குற்றங்களையும் குறைகளையும் குளறுபடிகளையும் மோசடித்தனங்களையும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் மூடி மறைப்பதற்கு இவங்க போடக்கூடிய வேடம் தான் அந்த எல்லாமே.
ம்.
குஜராத் மாடல்னு எப்படி கருத்துலாக்கம் செய்யப்பட்டுச்சோ அதே போல திராவிட மாடல் அப்படின்னு கருத்துலாக்கம் செய்யப்படுது. அதனால இது கோட்பாட்டு வேடம் போடுவாங்க, உளப்பூர்வமாக செயலாற்ற மாட்டாங்க, சாதிக்கிறதா மூர்க்கமாக நிற்க மாட்டாங்க. வெறுமனே அடையாள அரசியல், சம்பிரதாயத்துக்கு சடங்குக்கு பண்றது. அதாவது விடுதிக்கு சமூக நீதி விடுதின்னு பேர் மாற்றணும். அப்புறம் வந்து அந்த இன்னொன்று ஏதோ பண்ணாங்களே, காலனிங்கிற பேரை நீக்கணும்.
ம். ம்.
இது இவ்வளவுதான் அவங்களோட அரசியல், சாதி ஒழிப்பு அரசியல் இவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி வேங்கவேலா இருக்கட்டும், மேல்பாதியா இருக்கட்டும், இல்லை கவினோட ஆணவ கொலையா இருக்கட்டும், இங்கெல்லாம் மூர்க்கமாக விரியமாக இயங்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவோட குணாதிசயம் அதுதான். அது காலங்காலமாக 75 ஆண்டா இதான் பண்றாங்க. மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் வந்து அதில் கொலை செய்யப்பட்டதுக்கு யார் காரணம்?
ம்.
கீழ்வன் மனிதன் வந்து மக்கள் எரித்து கொலை செய்யப்பட்டதுக்கு யார் காரணம்? எல்லாமே திமுக தானே. இன்னும் சொல்ல போனால் நீதி கட்சி காலத்தில் பெண்ணிமில்ல வந்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் ஒடுக்கப்பட்டா, யார் காரணம்?
ம். ம்.
எல்லாமே இவங்க திராவிட பின்புலம் கொண்டவங்க தானே.
ம்.
அதெல்லாம் வியப்பு கடமையில புதுசா.
இது தொடர்பாக இறுதி கேள்வி. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் செம்மணி படுகொலைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற போது தவெகவிற்கு எதிராக ஒரு போரை அறிவிச்சிருந்தாரு. பலரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த நேரத்துல தவெகவிற்கு எதிராக சண்டை போடணுமா? தேர்தல் நெருங்குது, நம்முடைய முக்கியமான எதிரி வந்து திமுக, அவங்களை எதிர்த்து சண்டை போடுற நேரத்துல நம்முடைய ஆற்றலை தவெகவை எதிர்த்து செலவிடணுமா அப்படின்னு கேட்கறாங்க.
சண்டை திமுகவோடு தான், எப்போதும் திமுகவோடு தான் சண்டை.
ம்.
குறுக்கு மறுக்கா வந்து ஒரு குறுக்கு சால் ஓட்டக்கூடிய தாவேக்காவையும் அடிக்க வேண்டிய தேவை.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒண்ணும் உங்களை எதிர்க்கவே இல்லையா, நாங்க திமுக அடிக்கும் போது நீங்க ஏன் குறுக்க வரீங்க?
அதான் திமுக அவங்க அடிக்கவே இல்லை. அவங்க திமுக அடிக்கல, பாஜக அடிக்கல, அவங்க அரசியலே பண்ண முற்படலை.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு அதீதமான ஊடக வெளிச்சமும் கவன ஈர்ப்பும் இருக்கு.
ம்.
அதை பயன்படுத்தி கொள்றாங்க. இங்க அவருக்கான விஜய்க்கான கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, அதை பயன்படுத்தி கொள்றாங்க.
ம்.
அது உண்மையான எழுச்சிக்கும் உண்மையான எதிரியை வீழ்த்துகிற அந்த போர்லையும் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துங்கிறதால அவங்களே அடிக்க வேண்டியா இருக்கு.
ம்.
அடிச்சு இது போலி, இது போலியா உருவாகுது, அதாவது ஒரு போலியான எதிரி போல வர்றாங்க அப்படின்னு அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அம்பலப்படுத்துறோம்.
ஆனாலும் கூட அவங்களுடைய ரசிகர்கள், அந்த ரசிகர்களா தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றும் இந்த கருத்துக்களை புரிஞ்சுக்கிற மாதிரியே தெரியலையே, இன்னமும் விஜய் கூட தான் நிக்கிறாங்க.
அவங்களுக்கு எந்த கருத்தும் புரிய போறதில்லை.
ம்.
அது ஒரு ரசிக கூட்டம்.
ம்.
அந்த ரசிக மயக்கம் போறப்ப இது வெத்து வெட்டுன்னு உணர்றப்ப அவங்க தானா அந்த கூடாரத்தை காலி பண்ணிட்டு வெளியேடுவாங்க.
ம்.
அது நடக்கத்தான் போகுது. அது 2026க்கு முன்பாகவோ இல்லை பின்பாகவோ கட்டாயம் நடக்கும்.
ம். இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வருகையால தன்னுடைய வாக்கு குறைஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்துலதான் இப்படியெல்லாம் அண்ணன் சீமான் பேசியிருக்கிறாரு.
கட்சி தொடங்கினப்ப நாம் தமிழர் கட்சி எதிர்ச்சா?
ம். இல்ல,
கட்சி தொடங்கினப்ப அவர் மாநாடு போட்டு, மாநாடுன்னு கூட சொல்லக்கூடாது, மாநாட்டில் அவர் கொள்கையை பிரகடனம் செய்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கல, விமர்சிக்கல.
தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணின் இரு கண்கள்,
மணி கண்கள் அப்படின்னாரு. அப்புறம் வந்து சாதி மதம் அதோட மொழி இனத்தை வச்சாரு.
மொழி இனத்தையும். ம்.
அங்கதான் நம்ம முரண்படுறோம். அங்கதான் இது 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 பெரிய குழப்பவாதமா தெரியும் போல இருக்கு அப்படிங்கிற முடிவுக்கு வர்றோம்.
ம்.
அது வரைக்கும் நம்ம வரவேற்றோம், வாழ்த்தினோம். அப்புறம் வந்து ஆதரவு தெரிவித்தோம். அந்த மாநாடு சிறக்க வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்தோம். அப்போ அவருக்கு தவறா பவுனு கொண்டு போறாங்கிறப்ப தான் நம்ம எதிர்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம்.
ம்.
மற்ற இடத்துல நம்ம இது பண்ணலையே.
சிறப்பு. பல கருத்துக்களை ரொம்ப விரிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.